ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எப்பப்பா ஒவ்வொரு நாளும் வந்து இந்த ப்ரோமோ வந்து பார்க்கும்போது பக்கு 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 லப்பு டப்பு லப்பு டப்புன்னு அடிக்குதுங்க. எதுக்காகடா இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி வந்து தானாகவே வந்து போய் தன்னை வந்து பணிய வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கே வந்து புரிய வந்துருச்சு. எப்படா இந்த எல்லா விஷயத்துலையும் இந்த மல்லி வந்து போய் வந்து அப்படியே வந்து மூக்க நுழைக்கிறத நான் வந்து பண்ணிடுவேன், நான் வந்து சரி பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து எதுக்கு மல்லி உனக்கு இந்த வந்து வேலை, என்னதான் வந்து உனக்கு வந்து பிரச்சனை, நீ வந்து விஜய் கூட வந்து இப்போ வந்து நல்லா வந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஹனிமூன் வந்து வந்திருக்கீங்க, ஜாலியாக இருக்கணும், உங்களுக்குன்னு வந்து ஒரு குழந்தை வந்து உண்டாகணும் அப்படின்றதுக்காக வந்து அன்னபூர்ணி வந்து ஏற்பாடு பண்ணி வந்து இந்த ஹனிமூனை வந்து அமிச்சாங்க. ஆனால் ஹனிமூன் வந்த இடத்துல உங்களுக்கு ஏற்பட்ட சோகம் இருக்கே, அப்பா. இந்த பக்கம் பார்த்தா அந்த ருத்ரன் வந்து ஒரு பக்கம் வந்து முன்ன வந்து கொலை பண்ணுறேன்னு சொல்லிட்டு, அந்த பக்கம் பார்த்தா வெண்பா வந்து தூக்கிட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆதவனும் நர்மதாவும் வந்து ஒரு பக்கம் வந்து இது பண்ணாங்க. அதுலேருந்தெல்லாம் வந்து தப்பிச்சு வெளியே வந்தால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேணுகா அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்துட்டாங்க. இப்போ ரேணுகா வந்ததும் என்ன ஆகும், அவங்களுடைய வாழ்க்கையை தான் வந்து நான் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால் வந்து அவங்களே வந்து இப்போ வந்து உயிரோடு இருக்கும்போது அவங்களுடைய வாழ்க்கையை வந்து அவங்களே வந்து வாழ்ந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லியோட பெருந்தன்மை இருக்கே, எப்ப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 ா உன்னுடைய பெருந்தன்மையால் தான் வந்து ஏற்கனவே வந்து விஜய் வந்து ஜெயிலுக்கு வந்து போயிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏதோ வந்து போராடி வந்து திரும்பவும் வந்து விஜய் வந்து வெளியே கொண்டு வந்தீங்க தேவசேனா என்ற ஒரு தெய்வம் வந்ததுனால. அப்படி மட்டும் வரலன்னா இப்பயும் வந்து விஜய் வந்து ஜெயிலுக்குள்ளேயே வந்து இருந்திருப்பாரு, நீங்கள் வந்து ஹனிமூன் வந்து வந்திருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விக்குறி தான். எல்லாமே ஒரு கனவாக வந்து போயிருக்கும். ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஹனிமூன் வந்ததுனால ரேணுகா வந்து பார்த்துட்டீங்க. ரேணுகா வந்து கிடைச்சதுனால வந்து இப்போ வந்து என்ன பிளான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ரேணுகா வந்து எப்படியாச்சும் வந்து மறுபடியும் நாம் வந்து சென்னைக்கு வந்து கூட்டிகிட்டு போகணும் அப்படின்றது தானே வந்து உங்களுடைய பிளானு. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து நிறைவேற்றணும் அப்படின்றது வந்து விஜயோட பிளானு. சென்னைக்கு வந்து கூட்டிகிட்டு போயிடணும், மறுபடியும் வந்து என் ரேணுகா கூட வந்து நான் வந்து வாழணும் அப்படின்னு நினச்சி வந்து அவர் வந்து கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லி சொன்னாரா, இல்லை இந்த நிலமையில வந்து அந்த என்னுடைய முத மனைவி வந்து இறந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து உயிரோடு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்கும்போது நான் வந்து எப்படி வந்து அவளை வந்து இந்த நிலைமையிலையும் வந்து நான் வந்து விட்டுட்டு போனேன்னா நான் வந்து ஒரு மனுஷனே வந்து கிடையாது, நான் ஒரு மிருகமாக மாறிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து ஒரு நல்ல எண்ணத்தோடு வந்து பண்ணுறாரா, இல்லை வந்து எதுக்காக இந்த மாதிரி வந்து ஒரு மாற்றத்தை வந்து உண்டாக்குனாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஒருவேளை வந்து ஃப்யூச்சரில் வந்து மல்லிக்கும் விஜய்க்கும் வந்து ஏதாச்சும் வந்து பிரச்சனை வரலாமா ரேணுகாவால் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. இதுக்கப்புறம் வந்து வெண்பா இருந்துட்டு ரேணுகா என்னுடைய அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய்க்கு வந்து ரேணுகாவுக்கு வந்து ஏற்கனவே வந்து தெரிய வரும். ஆனால் விஜய் வந்து மறுபடியும் வந்து ரேணுகா தான் உன் அம்மா, உன்னுடைய பெத்த அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரிய வச்சுட்டாருன்னா அப்போ மல்லியை வந்து மொத்தமாக வந்து நிராகரிப்பாங்களா நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு அப்போ மல்லி கூட வந்து பேசாமல் அப்படியே வந்து சைலண்ட்டாக வந்து போயிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் வந்து இருக்குது. சரி ஓகே, பொறுத்திருந்து பார்க்கலாம் நம்ம வெண்பா குட்டி வந்து என்ன மாதிரியான ஒரு முடிவுகளை வந்து எடுப்பாங்க. இப்போ வெண்பா முடிவு எடுக்கிறதெல்லாம் ஒரு மேட்ரே வந்து கிடையாது. எப்படியுமே வந்து ரெண்டு பேரும் எனக்கு வந்து வேணும், எனக்கு வந்து மல்லியம்மாவும் வந்து வேணும், அதுக்கப்புறம் வந்து ரேணுகம்மாவும் வந்து எனக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்பா வந்து மாறதுக்கான வாய்ப்புகள் கூட வந்து நிறைய இருக்குது. ஆனால் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு தானாகவே வந்து போய் வந்து மாட்டிக்கிட்டாங்க. மாறிக்கிட்ட மாறி வந்து கையில் வந்து கன்னை வச்சுக்கிட்டு என்னடி என்கிட்டயே வந்து விளையாட்டு காட்டுறியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தவன் இப்போ வந்து போலீஸு, விஜய், அதுக்கப்புறம் வந்து ரேணுகா, வெண்பா எல்லாருமே வந்து ஓடி வந்துட்டாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மல்லியோட தலைமுடி வந்து மாறி கையில் இருக்குது, இன்னொரு கையில் வந்து பார்த்திங்கன்னா கன் இருக்குது. கிட்ட வந்தீங்க, என்னை பிடிக்கிறதுக்கு வந்தீங்க, இவ்வளோ வந்து போட்டு தள்ளிட்டு நான் என் பாட்டுக்கு ஜெயிலுக்கு கூட வந்து போகிறதுக்கு வந்து நான் வந்து ரெடியாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து மாறி வந்து கன்ஃபார்ம் ஆகிட்டார். சரி ஓகே, ஆனால் அந்த இடத்துல வந்து எல்லாருமே ஒரு இன்னசென்ட் பீப்புள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனநலவு, ஒரு சரியான மனநிலை இல்லாத ஒரு மக்களை வச்சு தான் அவன் வந்து பிச்சை எடுத்துகிட்டு இருக்கான். அந்த மக்கள் வந்து அந்த மக்கள் கூட்டத்துலேருந்து ஒருத்தர் தான் வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரேணுகா. அந்த இடத்துல வந்து ரேணுகா வந்து ஒரு பெரிய ஒரு டிசிஷனை வந்து எடுக்கிறாங்க. என்ன டிசிஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு கையில் வந்து மல்லி, ஒரு கையில் வந்து துப்பாக்கி. போலீஸ் வந்துமே வந்து ஒன்றும் பண்ண முடியல, எல்லாமே வந்து முடிஞ்சது, அவ்வளோதான், நான் வந்து தப்பிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மாறி வந்து நினச்சிட்டு இருக்கோம். மாறி வந்து அப்படி திரும்பி போகவும் உடனே வந்து பிடுங்கி யார் வந்து சுடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரேணுகா வந்து மல்லியோட உயிரையே வந்து காப்பாற்றிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய வாழ்க்கையே வந்து ஒரு பயங்கர ஒரு இதில் வந்து எனர்ஜியில் வந்து போயிட போகுது. சரி ஓகே, இந்த மாதிரி வந்து மல்லியோட உயிரையே வந்து காப்பாற்றிட்டாங்க ரேணுகா. பார்த்தீங்களா, எந்த ஒரு மனநிலை வந்து சரியாக இல்லைனாலுமே வந்து அவள் வந்து செஞ்ச வேலை வந்து மிகப்பெரிய ஒரு பெரிய விஷயந்தான். எப்படியோ வந்து துப்பாக்கி முனையிலேருந்து வந்து மல்லியை வந்து காப்பாற்றிருக்காங்கன்னா அது பெரிய விஷயந்தான். அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து ரேணுகா வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரேணுகா வந்து எப்படி வந்து மாறுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பபா, see you, tata.